ஹாய், நானா சார். இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், புதுசாக வீடு கட்டுற ஒவ்வொருத்தருக்கும் வந்து இது பிரயோஜனமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால், புதுசாக வந்து தொழில் கற்றுக்கிட்டு வர மேசன் இவங்களுக்கும் வந்து உபயோகமாக இருக்கும். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம வைக்கக்கூடிய ஸ்டெப்புகளோட அளவு, வீட்டோட ஸ்டெப்போட அளவு, அதே மாதிரி வந்து மெயின் டோர் என்ன அளவில் வைக்கணும், பாத்ரூம் வந்து நாம் எந்த மாதிரி செய்யணும், அதே மாதிரி ஜன்னல் விண்டோஸ் வந்து எந்த மாதிரி வைக்கணும், இது மாதிரியான கிச்சன் ஸ்லாப் வந்து என்ன உயரத்தில் வைக்கலாம், எவ்வளோ அகலத்தில் வைக்கலாம், இந்த மாதிரியான வந்து பல விஷயங்களை வந்து நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். யாராவது நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாம் முத முத எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு வீட்டுக்குள்ளே வந்து நம்ம ஏறுறது வந்து ஒரு ஸ்டெப்பில் தான் ஏறுவோம். அப்போ ஸ்டெப்பு வந்து எப்படி வச்சுருப்பாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு சிங்கிள் முறையில், அதாவது லாபம் நஷ்டம் லாபம்னு வாஸ்துல நம்பிக்கை உள்ளவங்க வச்சுருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்பிக்கை இல்லாதவங்களாக இருந்தாலுமே வந்து அந்த 3 ஸ்டெப்பு வர்ற மாதிரி தான் வந்து நம்மளோட பேஸ்மெண்ட்டை வந்து வடிவமைச்சிருப்பாங்க. பெரும்பாலும் பார்த்தோம்னு சொன்னால், பூமி லெவல்ல இருந்து கருங்கல் பேஸ்மெண்ட் கட்டினாலும் வந்து 1.5 அடி, அதாவது 45 சென்டிமீட்டர் வந்து ஹைட் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம வந்து பீம் போடுறதா இருந்தாலும் ஒரு 45 சென்டிமீட்டர் வந்து ஹைட்டு வச்சுருப்பாங்க. இப்போ ஒரு ஸ்டெப்புக்கோட உயரம் எவ்வளோ வைக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், 15 சென்டிமீட்டர் வந்து வைக்கலாம். அதே மாதிரி இஞ்சில் வந்து ஒரு 6 இன்ச்சு ஹைட்டு வைக்கலாம். அப்போ 6 இன்ச்சு ஹைட்டில் வந்து 3 படிக்கட்டு வந்ததுன்னு சொன்னால் 1.5 அடி ஆயிரும். அதே மாதிரி 15 சென்டிமீட்டரில் 3 ஸ்டெப்பு வந்ததுன்னு சொன்னால் அதுவும் வந்து 45 சென்டிமீட்டர் ஆயிரும். இதை அடிப்படையாக வச்சு தான் என்ன செய்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், பீமா இருந்தால் 45 சென்டிமீட்டர் கொடுக்குறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பேஸ்மெண்ட்டாக இருந்தாலும் ஒரு 1.5 அடி வச்சு கொடுக்குறாங்க. அப்போ இந்த 3 ஸ்டெப்பு ஆகிறப்ப பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த லாபம் நஷ்டம் லாபம் அப்படிங்கிறது வந்து ஈவனாக வந்துடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், ஸ்டெப்போட உயரம் வந்து இப்போ 6 இன்ச்சு 15 சென்டிமீட்டர்னு சொல்லி முடிவாயிருச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதில் வந்து அகலம் எவ்வளோ இருக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு அடி அகலம் வச்சு நம்ம சில 30 சென்டிமீட்ரு ஒரு அடி அகலம் இருக்கணும். இது வந்து பெரும்பாலும் எல்லா வீடுகளில் வந்து உள்ள நுழையிற இடத்துல உள்ளது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மெயின் டோர் வந்து உள்ளே நுழைஞ்சதுக்கப்புறம் மெயின் டோர் என்ன அளவில் இருக்கலாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், பெரும்பாலும் வைக்கக்கூடியது வந்து ஒரு 3.5 அடி சென்டிமீட்டருக்கு வந்து 1 மீட்ரு 10 சென்டிமீட்ரு அந்த மாதிரி வந்து வைக்கிறாங்க. இது வந்து குறைஞ்சபட்சம் இந்த அளவாவது இருக்கணும். இதோட நம்ம வந்து என்ன செஞ்சுக்கலாம், அது வந்து கஸ்டமைஸ் சைஸில் வைக்கிறவங்க வச்சுருவாங்க. ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 210 210 சென்டிமீட்ரு 7 அடி வந்து இருக்கணும். அது வந்து என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், 7 அடியில் வந்து லிண்டல் வந்து வரும்.
இப்போ இதையுமே வந்து சில பேர் என்ன செஞ்சிடலாம்னா இதை விட அதிகமாக வைக்கிறவங்களும் இருப்பாங்க. அந்த மாதிரி வைக்கிறதுல தப்பு கிடையாது. குறைஞ்சபட்சம் வந்து 7 அடி வைக்கணும். அதே மாதிரி மெயின் டோர் அகலமாக வைக்க காரணம் என்னன்னா, ஏதாவது வெளியிலேருந்து பொருட்களை வந்து ஈஸியாக எடுத்துகிட்டு போகிறதுக்கும் வர்றதுக்காகவும், யாராவது ஆப்போசிட்டில் வந்தாலும் விலகி உள்ளே நுழையிறதுக்காகவும் ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஜன்னலோட அளவு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறைஞ்சபட்சம் ஒரு 150 சென்டிமீட்ரு, சில இடங்களில் வந்து 120 சென்டிமீட்டரும் வச்சிடுறாங்க ஹைட்டு. இது வந்து அகலம் நம்ம எவ்வளோ வேணுமாலும் வச்சுக்கலாம். இந்த 150 சென்டிமீட்டரை தவிர, சிட் அவுட் ஜன்னலை தவிர உள்ளுக்கு வைக்கிற பெட்ரூம் ஜன்னல் எல்லா ஜன்னலுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 150 சென்டிமீட்டர் 120 சென்டிமீட்டருக்கு வந்து மிகாமல் வந்து பார்த்துக்குவாங்க எல்லாரும். இதில் என்ன லெவல்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த டோரோட ஹைட்டு, நம்ம மெயின் டோரோட ஃப்ரேமு அந்த ஹைட்லேயே தான் நாலு பக்கம் என்ன செய்யும்னு சொன்னால் லிண்டல் சன்சீடு வரும். அப்போ இந்த மெயின் டோரோட ஹைட்டு என்ன இருக்குதோ அதே லெவலில் அங்கே உயரத்தில் இருந்து தான் கீழே நம்ம வாட்டர் லெவல் பிடிச்சி கனெக்ட் பண்ணணும். அதே ஹைட்டில் வந்து நம்ம என்ன செய்யணும்னா அந்த ஜன்னல் எல்லாமே வச்சுக்கிட்டு வரணும். கிச்சன் ஸ்லாபு அதிகபட்சமாக ஒரு 85 சென்டிமீட்டர்லேருந்து 90 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கலாம். அப்போ தான் வந்து அந்த கிச்சன் ஸ்லாபில் வந்து ஒரு சிலிண்டர் உள்ளுக்கு போகவும் செய்யும். பொதுவாக வந்து ஒரு காமனான ஹைட்டு இது. இந்த 85-90 சென்டிமீட்டருக்கு அப்புறம் நம்ம வந்து அதில் கலவை ஃபில் பண்ணி அதில் வந்து டைல்ஸ்லாம் ஒட்டுறப்போ வந்து நல்ல ஒரு ஹைட் வந்துடும். அதே மாதிரி அதோட அகலம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 60 சென்டிமீட்டர் இருக்கணும். அப்போ தான் வந்து எல்லா பொருட்களும் வைக்கிறதுக்காக ஒரு கிளியராக இருக்கும். அதே மாதிரி கிச்சனோட அப்போ நம்ம செய்யக்கூடிய அந்த மேடைக்கு மேலே தான் என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜன்னல் வரும். அப்போ அந்த ஜன்னலோட ஹைட்டு வந்து 1 மீட்ரு இருக்கணும். அகலம் வந்து நம்ம எந்த ஜன்னலுமே எவ்வளோ வேணுமாலும் நமக்கு வந்து இப்போ 2 சைடு உள்ளதோ 3 ஓப்பன் உள்ளதோ எத்தனை ஓப்பன் வேணுமாலும் நம்மளோட ரூமோட சைஸை பொறுத்து எத்தனை அகலம் வேணுமாலும் கூட்டிக்கலாம். உயரம் வந்து இந்த மாதிரி இருக்கிறது நல்லது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மாடிப்படி வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் வந்து 6 இன்ச்சு ஹைட் இருந்தால் தப்பு கிடையாது. உள்ளே இருந்து ஸ்டேர் கேஸ் மேலே ஏறுறதுக்கு அடுத்த ஃப்ளோருக்கு ஏறுறதுக்கு வந்து 6 இன்ச்சு இருந்தால் தப்பு கிடையாது. ஆனால் வந்து என்ன செய்யலாம்னா பில்டிங்க்கெலாம் 6 இன்ச்சு ஹைட்டு, அதே மாதிரி ஒரு அடி நீளம் ஒரு அடி அகலம் தான் வைப்பாங்க. இப்போ வீடாக இருந்ததுன்னு சொன்னால் அதிகபட்சமாக ஒரு 8 இன்ச்சு வரலாம். 8 இன்ச்சு ஹைட்டும் 3 அடி நீளமும் என்ன இருந்தாலும் சொன்னால் கண்டிப்பாக வேணும். இது ஒரு அளவு நாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாடிப்படி ஸ்டேர் கேஸில் வந்து நம்ம சைடில் வந்து இந்த கைப்பிடிச்சி ஏறுறதுக்காக ஒன்று எஸ்எஸ்டியில் கொடுப்போம். அது வந்து 90 சென்டிமீட்டர் ஹைட்டு இருக்கணும். அப்போ 90 சென்டிமீட்டர் இருந்ததுன்னு சொன்னால் நம்ம நடக்கையில அந்த கைப்பிடிச்சு நடக்கிறதுக்காகவும் கரெக்டாகவும் இருக்கும். வாஷ் பேசன் வைக்கும்போது 90 சென்டிமீட்டர் உயரத்தில் வச்சோம்னு சொன்னால் அதுவும் கரெக்டாக இருக்கும். பாத்ரூமோட க்ளோசெட்டு கேரளாவில் வந்து க்ளோசெட்டுன்னு சொல்லுவோம், நம்ம ஊரில் வந்து கிளாசெட்டுன்னு சொல்லுவாங்க. அப்போ அது வைக்கிறதுல வந்து நிறைய மாடல்கள் வருது. அது யூரோப்பியன் க்ளோசெட் வருது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் வெஸ்டர்ன் க்ளோசெட் வருது. இந்த மாதிரிலாம் நம்ம வைக்கல அதோட பைப்பு வந்து சென்ட்ரு வர்ற மாதிரி நம்ம பண்ணி வச்சுக்கணும். அதே மாதிரி யூரோப்பியன் வைக்கிறவங்களாம் என்ன செய்யணும்னா ஃபஸ்ட்டு க்ளோசெட் வாங்கிட்டு வந்துட்டு அதோட பேக் வந்து கரெக்டாக வந்து சுவரில் டச் ஆகிற அளவுக்கு மார்க் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம பைப் லைன் ஃபஸ்ட்டு அந்த க்ளோசெட்டை வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மார்க் பண்ணி பைப் லைன் போடுறது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோர் கட்டுறோம், அதே மாதிரி வந்து மேலே நம்ம ரூம் எடுக்கிறோம்னு சொன்னால் ரூமோட ஹைட் அதிகமாகும். அந்த ஓப்பன் டெரஸோட ஹைட் வந்து ஒரு 6 இன்ச்சு வந்து தாழ்ந்து இருந்ததுன்னு சொன்னால், பள்ளமாக இருந்ததுன்னு சொன்னால் அந்த தண்ணி வந்து நமக்கு என்ன செய்யாதுன்னா ரூமில் வந்து ஏறாது. அதே மாதிரி வந்து பெட்ரூமு இந்த மாதிரி ரூமுகளில் நாம் எடுக்கக்கூடிய பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 6 இன்ச்சு கீழே இறங்கி இருந்ததுன்னா, தாழ்ந்து இருந்ததுன்னு சொன்னால் அதுவும் நமக்கு நல்ல சௌகரியமாக இருக்கும். அதையும் நாம் கவனித்து செஞ்சுக்கணும். பெட்ரூமோட சுவிட்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 2.5 அடி ஹைட், அதாவது ஒரு 75 சென்டிமீட்டர் ஹைட்டில் வச்சுக்கலாம். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.